திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. Manicavasagar சுவாமிகள் அருளிய திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம்போ மாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தன்னை யாரணம் மாலை பாடி ஆட பொற்சுண்ணம் எடுத்தும் நாமே. பூவியல் வாசடை எம்பிரார்க்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரன்னகநீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்தம்மையாளே செம்பொன் செய் சுண்ணம் எடுத்தும் நாமே. சுந்தர நீரணிந்தும் அழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பி எந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் எழில் சுடர் வைத்து கொடி எடுமின் அந்தர கோணயன் தம் பெருமான் அடியாநாதன் வேலந்தாதே எந்தரம் ஆளுமையாள் கொழுனக்கு ஏந்த பொற்சுண்ணம் ஏடித்தும் நாமே. காசனி மின்கள் உலக்கை எல்லாம் காமணி மின்கள் கரையூரலே நேசம் உடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் எடுத்தும் நாமே. அருகடு பாராயனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரேர் நறுமூரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற்பல்லதற்கு எடுக்க ஒட்டோம். நறுமூரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிப்பின் பல்லதடுக்க ஒட்டோம் செறிவுடை மும்மதில் எய்தவில் நீ திரியகம்பன் செம்பொல் கோயில் பாடி முருவர் செவ்வாகி நீர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்றேன் கலக்க கடிகவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றேன். நலக்க கடிகோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்து மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை யார்ப்ப யார்ப்ப தொண்டர் குழாமெழும் தார்ப்ப யார்ப்ப நாடவனம் தம்மை யார்ப்ப யார்ப்ப நாமும் அவர் தம்மை யார்ப்ப யார்ப்ப பாடகமில்லடி யார்க்கும் மங்கி பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்தடங்கண் மட மங்கை நெல்லீர் பரிவளை யார்பவன் கொங்கை புங்கே தோதிரு முண்டம் தூதைந்திரங்கே சொத்தம் வீரான் என்று சொல்லி சொல்லி நான் கொண்ட நான் மேலே பாதம் காட்டி நாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்றுள்ளம் இடித்தும் நாமே. வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய கட்டி மேதகு தென்னன் பெரும் துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்றுள்ளம் இடித்தும் நாமே. முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குடல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கைய கண்மணி ஆட ஆட பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தங்கருணையோடாட ஆட ஆட பொற்றுள்ளம் இடித்து நாமே.
மாடுநகை வானிலயரிப்ப வாய் திறந்தம்பவலம் துடிப்ப பாடும் தின் நம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களி பத்திகைத்து தெரியும் ஆடுமின் அம்பல தாடி நானுக்கு அடப்பொச்சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வனநட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயன் ஐயர் வீரானை நம்மை அகப்படுத்தார் கொண்டு அருமை காட்டும் பொய்யதம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொற்றொடித்தோள் பையரவல்குள் மடந்தை நல்லீர் பாடிப்பொற்றுண்ணம் இடித்தும் நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணம மென்மொழியேன் என்னுடைய அறமுதங்கள் அப்பன் எம்பெருமானிவமான் மகற்கு தன்னுடை கள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாழ்கள் பாடி பொன்னுடை பொன்முளை மங்கை நல்லீர் பொத்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. சங்கமரற்ற சிலம்பொனிப்ப தார்குடல் சூழ்தரு மாலையடே செங்கனி வாயிதழும் துடிப்ப சேகிழை சிவலோகம் பாடி கங்கையிறை பகராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொத்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்து நந்த தேனை பழச்சுவையாயினானை சித்தம் புகுந்து திக்கவல்ல கோனை பிற பரு தாண்டு கொண்ட குத்தனை நாத்தழும் வேற வாழ்த்தி பானத்தடங்கண் மடந்தை நல்கி படிப்பொற்றுண்ணம் இடித்தும் நாமே. அவகை நாமும் வந்தன்பர்தம்மோடு ஆட்சியும் வண்ணங்கள் பாடி விண்மேன் தேவகனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வெல்கொடியார் சிவபெருமான் சுர்புறம் செற்ற குற்றேன் சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்சை சுண்ணம் இடித்தும் நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி புள்ளை பாடி மாவிடை பாடி வழக்கு எங்கும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்யகன்று பூனக மகனஞ்சுண்டல் பாடி பொட்டிரு சுண்ணம் எடுத்தும் நாமே. அயந்தலை கொண்டு சென்றாடை பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொண்டுரி போர்த்தல் பாடி கலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி எழையடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் எடுத்தும் நாமே. வட்டமலர் குன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தன் தில்லை பாடி சிற்றம்பலத்தங்கள் செல்வும் பாடி கட்டிய மாதுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தகை மேல் இட்டு நின்றாடும் மரபம் பாடி இதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வழியும் ஆகினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆகினார்க்கு சோதியும் ஆயிருள்ளாகினார்க்கு துன்பமுமாய் இன்பமாகினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆகினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆகினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆகினார்க்கு ஆட பொற்றுள்ளோ இடித்தோனாமே. ஆதியும் அந்தமும் ஆகினார்க்கு ஆட பொற்றுள்ளம் இடித்தும் நாமே. ஆட பொற்றுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற்றுள்ளம் இடித்தும் நாமே. ஆட பொற்றுள்ளம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, அறம் தரு Manicavasagar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.